இப்பட்டிமன்றத்திற்கு சிறப்பு விருந்தினராக மதிப்பிற்குரிய தாளாளர் செந்தில் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இப்பட்டிமன்றத்தினை சிறப்பாக வழிநடத்தி தீர்ப்பு வழங்கியிருக்கும் எங்கள் கீரைப்பட்டியின் தங்கம் இலக்கிய அருவி கவிஞர் கீரை பிரபாகரன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இப்பட்டிமன்றத்தில் பேசவிருக்கும் பேச்சாளர் பெருமக்கள் மான்குட்டி அம்மா அவர்கள், ராம்குமார் தம்பி அவர்கள், சங்கீதா அவர்கள், முனியப்பன் அவர்கள் மற்றும் பொன்மலை அவர்கள், தீபா அவர்கள், வேல்முருகன் அவர்கள், கருமலை கேசவன் அவர்கள் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். இப்பட்டிமன்றத்திற்கு வாழ்த்துரை வழங்கவிருக்கும் கவிஞர் தே கவிதா பாரதி அவர்கள், சுதாகர் தேவராஜ் அவர்கள் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அகழ்வாரை தாங்கும் நிகழ் போல நிகழ் நிலம் போல தன்னை இகழ்வார் பொறுத்தல் தலை. அன்பும் அறனும் உடைத்தாரின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் செயல். ஊடலில் தோற்றவர் வென்றார் மற்றெல்லாம் கூடலில் காணப்படும். கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் மூடி குயங்க பெறின் கூடி முயங்க பெறின். யாரினும் காதலாம் என்றனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. கண்ணும் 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 நோக்கென்றின் வாய் சொற்கள் பயனின் கொல பயனின் இல. திருக்குறள். இந்த திருக்குறள் நம்ம உலக பொதுமறைன்னு சொல்றதுல எந்த விதமான மாற்றுக்கத்துக்குமே இடமில்லை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு சொன்னா பாரதியும், அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி தெரித்த குறுக தெரித்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி திருக்குறளை பத்தி பல இலக்கியங்களும் பல இலக்கியத்தை சார்ந்த பல பெரியோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைய புகழாரம் சூட்டியிருக்கிறாங்க. இந்த திருக்குறளை தலைப்பாக எடுத்து என்னுடைய சகா கீரை பிரபாகரன் அவர்கள் தலைப்பாக தந்திருக்கின்றார். அவருக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக திருவிழாவில் திருக்குறளை தலைப்பாக தந்தது எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். திருக்குறள் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத தாண்டி இதுல எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் பெரியவர்கள் எல்லாம் சொல்ல வந்திருக்கிறாங்க. முதலில் இந்த விழாவிற்கு தலைமை உரை ஆற்றி சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய சிறப்பான முறையில் நம்ம எல்லாம் வாழ்த்த வந்திருக்கின்ற நமது மருத்துவர் மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் இங்க புத்தகத்தின் வாசிப்பின் வாசமின்றி போனோருக்கு வாசிப்பின் வாசத்தை கொடுத்தவர். நம்ம எல்லாம் தூரிகையின்றி ஓவியமாக்கியவர். நடைபெறுவது புத்தக புற திருவிழா அல்ல, புத்தக புரட்சி. புரட்சிகள் மட்டுமே உலகில் பல மாற்றங்களையும் சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்துள்ளது. அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் என்று சொன்னால் நமது மருத்துவர் என்றால் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. அவர்தான் இந்த புத்தக புரட்சிக்கு தமிழகத்தினுடைய தர்மபுரியினுடைய தகடூரினுடைய மக்களை எல்லாம் மக்களாக இருந்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாக படிப்பின் வாசமற்று இருந்தோரை எல்லாம் வாசிப்பின் வாசம் என்னவென்று உணர்த்தியவர் அவர்தான். அவரை வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களை எல்லாம் வாழ்த்துங்கள் என்று கூறுகின்றேன். அடுத்ததாக நடுவர் கீரை பிரபாகரன், என்னுடைய சகா, தமிழுக்காகவும் தாயிற்காகவும் மனமுடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர். எங்கெல்லாம் தமிழ் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அவர் இருப்பார். சொல்லுவாங்கல்ல நம்ம ராமாயணத்துல ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் கேக்குதோ அங்கெல்லாம் அனுமார் இருப்பாருன்னு போகும்போது எங்கெல்லாம் தமிழ் நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் அவர் தானாவே போகக்கூடியவர். அந்த அளவுக்கு தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர். அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக ஜெயகவிதி கவிதா பாரதி அவர்கள் இங்க வந்து நமக்கெல்லாம் ஒரு சிறப்புரை, சிறியதாக சிறப்புரையாற்றி நம்மளை வாழ்த்த வந்திருக்கார். அவர்களையும் வாருங்கள் என்று வரவேற்கின்றேன். பேச வந்துள்ள நமது பேச்சாளர்கள், நம்ம சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இதுல நாலு பேர் பேசுறாங்க. இதுல ஒரு விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கணும். திருக்குறளை இன்றைய மக்கள் படித்ததை போல் நடிக்கிறார்களா நடக்கிறார்களா அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒரு நல்ல ஒரு அருமையான தலைப்பு. படித்ததை போல் நடக்கிறார்கள் என்ற அணியில் பேசுவதற்காக என்னுடைய மகன் போன்றவன், என்னுடைய தத்துப்பிள்ளைன்னு அடிக்கடி சொல்வார் ராம்குமார், இணை செயலாளர், ஆணில் தமிழ்ச் சங்கத்தினுடைய இணை செயலாளர் ராம்குமார் அவர்களை வருகை என்று வரவேற்கின்றேன். கவிஞர் பே சங்கீதா, ஆழினி தமிழ் சங்கத்துல இணைய வழியில பட்டிமன்றத்துல எல்லாம் கலந்து கொண்டவர். அதை வந்து நம்ம ஐயாவே கேட்டிருக்கிறார் ஒரு முறை. அவர்களையும் வாருங்கள் என்று வரவேற்கின்றேன். முனியப்பன் ஆசிரியர், அவர் எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கிறாரு. தனியார் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி வந்திருக்கிறாரு. ஒரு முறைதான் அவருடைய பேச்சை எங்களுடைய பட்டிமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக பேசக்கூடிய ஒருவர். அவரையும் வாருங்கள் என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக பவானியில் இருந்து ஐயா கவிஞர் பொன்மலை அவர்கள் வந்திருக்கிறாரு. அவரை வந்து படித்ததை போல் நடிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. நடிக்கிறார்கள் என்ற அணியில் பேசுவதற்கு தீபா மேச்சேரியிலிருந்து வந்திருக்கிறாங்க. அடுத்ததாக கவிஞர் வேல்முருகன் அவர்களை வாருங்கள் என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக கிருஷ்ணகிரியிலிருந்து கருமலை கேசவன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவரையும் வாருங்கள் என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக நம்ம எல்லாம் வாழ்த்தி தலைமையுரையாற்ற வருமாறு நமது மதிப்பிற்குரிய மருத்துவர் அவர்களை வரவேற்கின்றேன். வாருங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்க எல்லாம் திருவிழாக்கு வந்திருக்கீங்க. நான் உங்களை ரொம்ப நேரம் பேசி உங்க டைம் எடுத்துக்க போறதில்லை. நான் இரண்டு கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த புத்தக திருவிழா அரசு தன்னுடைய செலவில் நடத்துவதற்கு திட்டமிடுவதற்கு முன்பே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு தகடூர் புத்தக பேரவை அரசின் உதவியின்றி தொடங்கிய ஒரு நிகழ்வு. இதனை தொடர்ந்து அரசு விழாவாக மாறிய பிறகும் இந்த நிகழ்வை மக்கள் கொண்டாட்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை ஒருங்கிணைக்கும் வாய்ப்பை கொடுத்த தமிழக அரசுக்கு, மரியாதைக்குரிய தருமபுரி மாவட்ட ஆட்சியருக்கு மீண்டும் என் நன்றியை பதிவு செய்கிறேன். தருமபுரி அப்படின்னு உங்ககிட்ட யாராவது பின்தங்கிய மாவட்டம் ஆச்சேன்னு சொன்னா நீங்க தலை நிமிர்ந்து சொல்லலாம், இது தமிழகத்தின் மிகவும் முன்னேறிய மாவட்டம் என்று. தமிழ் மொழி மூத்ததா வடமொழி மூத்ததா என்ற சண்டை இப்ப நடந்துட்டே தான் இருக்குது. இல்ல இல்ல இந்தியாவில் இருந்த எல்லாமே சமஸ்கிருதத்தில் தான் வந்துச்சுன்னு சொன்ன பொய்யெல்லாம் இருந்தாங்க. ஆனால் நம்ம முப்பாட்டம் தான், நம்ம ஊர் ராஜா தான், அதெல்லாம் கிடையாது. தமிழ் மொழிதான் மூத்தது என்று அவன் ஜம்பையில் வெட்டி வைத்திருக்க கல்வெட்டு தான் வடமொழியில் கல்வெட்டு தோன்றுவதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட கல்வெட்டு. இந்தியாவின் மிக தொன்மையான கல்வெட்டு என்பது உங்களுக்கு அசோகர் கதை படிச்சிருப்பீங்க. கலிங்க போரில் வெற்றி பெற்ற பிறகு அந்த மரணத்தை, அந்த துயரத்தை பார்த்து இனி என்றும் போர் புரிய மாட்டேன் என்று புத்தர் வழியை பின்பற்றுகிறார். அந்த கலிங்கத்தில் அவர் வெட்டி வைத்திருக்க கல்வெட்டு தான் இந்தியாவில் இருக்கிற மிக பழமையான கல்வெட்டு, பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டையும் நான் பார்த்திருக்கேன், ஜம்பை கல்வெட்டையும் பார்த்திருக்கேன். அதனால வந்து நம்முடைய மொழி மூத்ததை நிறுவிய மண் இது. அந்த அடையாளத்தை காட்டுவதற்காக இந்த அழைப்பிதழ் பூராமே தருமபுரி மாவட்டத்தின் தொன்மையை சொல்லக்கூடிய பல்வேறு தொல் பொருள் எச்சங்களை நாங்கள் அதில் அமைத்திருக்கிறோம். அதுல நீங்க பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒண்ணு என்னன்னா, நம்ம அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய கால பைரவர் கோயில் கோயில் இருக்கக்கூடிய ஒரு சிலை, அது வந்து பரசுவநாதர் சிலை. பரசுவநாதர் என்பவர் சமண முனி, சமண தீர்த்தங்களில் ஒருவர். இது எதை காட்டுகிறது என்றால், இந்தியாவில் இந்து மதம் என்ற மதத்தை விட மக்கள் மதமாக பல்வேறு நம்பிக்கைகள் பின்னி பிணைந்திருந்தது என்பதுதான். நம்முடைய மதம் என்பதே எல்லோரையும் ஒப்புக்கொள்வது, எல்லோரையும் வணங்குவது, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதுதான். அதுதான் இந்து மதம் அல்ல, இந்திய மதம். நம்ம எல்லாமே இந்திய மதத்துக்காரங்க தான், இந்து மதம்னா அப்புறமேல் தான். அதனால அந்த மத நல்லிணக்கத்தை பாருங்க. அந்த வகையில் இன்னைக்கு திருக்குறள் பற்றி பேசுறாங்க. தலைப்பு என்பது திருக்குறளை படிப்பது போல் நடிக்கிறார்களா, படித்து பின்பற்றுகிறார்களா என்பது. முதல்ல படிக்கிறாங்களா என்பதே கேள்விதான். அரசு வற்புறுத்தி படிக்க வைக்கிறது, பேருந்து கூட எழுதி விட்டுறாங்க. இதற்கான இயக்கம் நீண்ட இயக்கம் உண்டு. திருக்குறளை தமிழ் மறை என்று போற்ற வேண்டும் என்று, தமிழ் மதம் என்று ஒரு மதம் இருக்கிறது என்று சொன்ன ஒரு இயக்கம் இருந்தது. அந்த அடிப்படையில் தான் தமிழ் மதத்தின் மறை வேதம் என்று திருக்குறளை போற்றுகிறோம். ஆனா இந்த ஒரு இலக்கியம் தான் கடவுளே இல்லைன்னு சொல்லி கடவுள் மதமா மாறினது.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் அசைவிலா ஊக்கமுடையார் என்பது சாதாரண குறள்லாம் இல்லை. என்னடா பெரிய விதி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ ஒழுங்கா படி, ஒழுங்கா வேலை செய்ய, எல்லாமே கிடைக்கும் என்று நிறுவியது அது. தெய்வத்தான் ஆகாதெனும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பது சாதாரண குறள் இல்லை. கடவுள் என்னடா கடவுள், அவரே முடியலன்னா கூட நீ உழைச்சா கிடைக்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட குறளை பற்றி ஒரு விவாதம் நடத்திருக்கிறார்கள், நடத்துகிறார். எல்லாருக்கும் பாராட்டு. நம்முடைய கீரை பிரபாகரனுடைய அன்னார் கீரை விஸ்வநாதனை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மிக இனிமையான ஒரு மனிதர், தமிழார்வம் கொண்டவர். அவர் இங்கே பேசினா, இப்ப நான் பேசினா தூக்கம் வரும், அவர் பேசினா மணிக்கணக்கில் கேட்கலாம். அற்புதமாக பேச்சாளர், குரல் வளம் உடையவர். அவருடைய நினைவை நான் உண்மையிலேயே அவரை பார்க்கும்போது அவ்வளவு நல்ல ஒரு மனிதரை இழந்தோமே என்ற வருத்தம் கொஞ்சம் வந்து வருகிறது. அவருக்கு அவருடைய நினைவை போற்றுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய தருமபுரி மாவட்டத்தினுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு இவ்விடத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வாழ்த்துரை வாழ்த்துரையை சிற்றுரையாக வழங்குவதற்காக பேராசிரியர் முனைவர் கவிஞர் மு ஜெயகவிதா பாரதி அம்மையார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவைக்கண் வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும், இந்த திருக்குறள் சிறப்பு pattimandram கேட்க அமர்ந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் அன்னைக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள், ஒரு மனிதனுக்கு பல குரல்கள் இருக்கலாம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குரல் இருக்கலாம். ஆனால் மனதின் குரல் எது என்றால் அது திருக்குறள் தான். மனதிற்கு என்று ஒரு குரல் இருக்கிறது என்றால் அது திருக்குறள் தான். இது இஸ்லாம், இந்து, கிறித்துவம் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாம ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு குரல் இருக்கிறது. மனதுக்கு குரல் இருக்கிறது என்றால் அது திருக்குறள் என்பதால் தான் அது உலக பொதுமறை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நான் யோசித்து பார்த்தேன், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் ஏன் இன்னும் ஒரு அஞ்சு சேர்த்து எழுதிருக்கலாம் இல்ல திருவள்ளுவர், இல்ல ஒண்ணு குறைச்சிருக்கலாம் இல்ல கூட்டியிருக்கலாம், ஆயிரத்தி ஐநூறு எழுதிருக்கலாம் இல்ல அப்படின்னும் போது அதோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஏழுன்னு வரும். ஒரு மனிதனுடைய பிறவியை சொல்லுவாங்க, ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அதை மறக்க முடியாதுன்னு சொல்லி. அதனால அந்த ஏழு கூட்டுத்தொகை ஏழு அப்படிங்கிற ஒரு சிறப்புக்காக அதை எழுதியிருக்கலாமோன்னு இன்னைக்கு ஒரு சிந்தனை வந்தது. அணுவை துளைத்து ஏழு கடல் புகட்டி குறுகத்தரித்த குறள், அங்கேயும் ஏழு ஏழு ஜென்மம். இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய அந்த ஏழு பிறவிகளிலும் இதை செய்யலாம், இது செய்யக்கூடாது என்பது பகுத்து இந்த ஒரு முறை படிச்சீங்கன்னா அந்த ஏழு ஜென்மத்துக்கும் சரி பண்ணிக்கலாங்கிற ஒரு மறை நூல். கீரை பிரபாகரன் என்னுடைய சகோதரர். இந்த பிரபாகரன் பேர் வச்சவங்க எல்லாமே கொஞ்சம் அறிவாளியாகவும் இருப்பாங்க போல இருக்கு, ரொம்ப மகத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கும். தமிழ் ஈனத்து தமிழ் ஈன விடுதலைகளுக்காக பாடுபட்ட ஒரு பிரபாகரன் அங்கே விறுவிறுப்பான துப்பறியும் நாவல்கள் எழுதிய பட்டுக்கோட்டை பிரபாகர் அங்கே படித்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காலகட்டத்துக்கு, இந்த இப்போதைய ஒரு நவயுக காலத்துக்கு என்னுடைய சகோதரர் கீரை பிரபாகரன் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா நாம யாராலையுமே மறுக்க முடியாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர் சொல்லுவாரு, நான் நறுந்தமிழை மணந்ததால் நான் வந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. அது உண்மைதான். நல்ல வேளை அவர் திருமணம் செய்திருந்தால் தமிழ் அன்னை ஒரு அழகான ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு பிள்ளையை மறந்திருப்பாங்க. ஒரு தமிழ் தமிழ் சமுதாயத்துக்கும் தமிழுக்கும் அவருடைய தொண்டும் அவருடைய அறிவும் அவருடைய சிந்தனையும் என்னைக்கும் எல்லாருக்கும் எப்பவும் தேவைன்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துறைய சொல்லுகிறேன். ஒரு உதவி செய் ஒரே ஒரே நிமிஷம் சார், உதவலாம், உதவி செய்தால் துன்பம் பெறலாம் அப்படிங்கிறது ஒரு இப்ப இந்த காலகட்டத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து. இந்த உதவி செய்யறதுக்குன்னே ஒரு பத்து திருக்குறள் எழுதியிருக்கிறார். அந்த பத்தும் படிச்சோம்னா எப்படி உதவி செய்யணும், எப்ப உதவி செய்யணும், எதுக்காக உதவி செய்யணும், எங்க உதவி செய்யணும், எப்படி உதவி செய்யணும், இதை படிச்சா இந்த நன்றி மறப்பது நன்றன்று, நான் நன்றி செய்த கண்ணதாசன் ஒரு பாடல் வரியில சொல்வாரு. அடுத்தது இன்னைக்கு இந்த திருக்குறள் பற்றின ஒரு தலைப்புல பேச வந்திருக்கக்கூடிய இரு அணிகள் சார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு உங்க மனசுல ஒரே ஒரு சின்ன ஒரு சலனத்தை ஏற்படுத்துற மாதிரி அவங்களுடைய சொற்பொழிவு அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய முனைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதைத் தொடர்ந்து எழுதுகோல் எழுதுவதை தான் பார்த்திருக்கிறோம், முதல் முறையாக எழுதுகோல் பேச வருகிறது, அதை தான் இம்மேடையிலே பார்க்க வந்திருக்கிறோம். அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்காக பெரும் மதிப்பிற்குரிய கவிஞர் சுதாகர் தேவராஜ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தருமபுரி புத்தக கண்காட்சி உலக பொதுமறை திருக்குறள் தமிழ் சங்கம் அரூர் வழங்கும் சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சி இனிதே தொடங்கிவிட்டது. இந்த நிகழ்வில் மருத்துவர் ஐயா செந்தில் ஐயா உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் ஒரு சிறப்பு நாள் என்றே நாம் கருத வேண்டும். காரணம், தமிழுக்காக தன் வாழ்நாளில் முப்பது ஆண்டுகளை செலவழித்து தமிழை தன் தோள் மீது சுமந்து தரணி எங்கும் பட்டிமன்றங்கள், தனி சொற்பொழிவு, மேடை பேச்சு என்று பல்வேறு பிரிவுகளில் செலவழித்து சிறப்பான ஒரு தமிழை வழிநடத்தி வரும் சிறப்புமிகு பட்டிமன்ற தலைவர் பிரபாகரன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வில் தலைமை தாங்கி இருதரப்பாக திருக்குறளை படித்ததை போல் நடக்கிறார்களா, படித்ததை போல் நடிக்கிறார்களா என்று வாதங்களை முன்வைத்து pattimandram நடக்க இருக்கிறது.